ஸ்ரீ மாத்ரே நமக. இந்த தொடப்பம் வந்து வாங்குற மாதிரியோ கொடுக்குற மாதிரியோ கனவு வந்தா என்ன பலன் இப்படிதான் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. இந்த கனவு சாஸ்திரம், அதாவது சொப்பன சாஸ்திரத்துல ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு பலன்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த வகையில் அந்த தொடப்பம்னு சொல்றோம்ல, விளக்கமாறு கூட்டுறமாறுன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த தொடப்பத்தை வந்து நம்ம வாங்குறதாகவோ கொடுக்கறதாகவோ கனவு வந்தா என்ன பலன் அப்படின்னா, நம்ம ஏதோ ஒரு தேவையில்லாத விஷயத்துல மாட்டிக்கிட போறோம், இல்லை யாருக்காவது ஒரு கேரண்டி கொடுத்தோ யாரையோ நம்பியோ ஏமாற போறோம் அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த மாதிரி கனவு வந்தா யாரையும் நம்பாதீங்க, யாருக்கும் உதவிகள் செய்யாதீங்க, ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ள ஆபத்துக்குள்ள போய் நம்ம மாட்ட போறோம் அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல அந்த கனவால் வந்த பாதிப்பு நீங்கன்னா பக்கத்துல சிவாலயத்தில் இருக்கக்கூடிய பைரவருக்கு போய் உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணி பைரவரை வணங்கி வந்தீங்கன்னா இதனால் வரக்கூடிய பாதிப்புகள் உங்களை விட்டு விலகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.